வாழ்க வளமுடங்க. இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி பிறந்த நாளுங்க. இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திக்காக படைக்கிறதுக்கு, சாமி படைக்கிறதுக்காக நான் ஒரு கப்பு அவல் வச்சுருக்கேங்க. இனிப்பு அவல் செய்யறதுக்காக. இது இனிப்பு அவல் வந்து நம்ம ஊற வச்சு தேங்காய்லாம் போட்டு செய்வோம், அது இல்லைங்க. இது வந்து நான் பாவு காய்ச்சி ஊற்றி செய்ய போகிறேன். இந்த அவல் வந்து கெட்டி அவல் எடுத்துருக்கேன் நான். இப்போ வந்து ஒரு கப்பு கெட்டி அவல், இது கால் கப்பு வெல்லம், ஒரு 3 ஸ்பூனு தேங்காய், முந்திரி ஆப்ஷனல், நீங்கள் போட்டுக்கினாலும் போட்டுக்கலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். ஏலக்காய் பொடி கால் ஸ்பூனு, நெய் தேவைக்கு. இப்போ இந்த அவலை வந்து கிளஞ்சி தண்ணி இழுத்துடலாம். நம்ம ஒரு 3 கிளஞ்சி இந்த அவலை வந்து இதுமாரி கழுவிக்கலாங்க. ஒரு 2 கழுவு கழுவிட்டு நல்லா வடிகட்டிடலாம். அவலை வந்து வடிகட்டி இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம பாவு காய்ச்சி கிண்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து அடுப்பில் வந்து வானல் வச்சுக்கலாம். கால் கப்பு தண்ணி வச்சு பாவு காய்ச்ச போகிறோம். இப்போ வந்து வெல்லம் நல்லா கரையணும். கரைஞ்சிட்டு நம்ம தேங்காய் இதிலே போட்டுக்கலாம். வெல்லம் வந்து இது வந்து க்ளீன் பண்ணின வெல்லம். உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணாத வெல்லம் இருந்ததுன்னா நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம், வடிகட்டிக்கலாம். இதில் வந்து தேங்காய் எல்லாம் இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையும் ஏலக்காய், தேங்காய், முந்திரி எல்லாமே இதில் போட்டுடலாம். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ அந்த தேங்காவும் அந்த வெல்லமும் நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ இந்த அவலை தூக்கி இதில் கொட்டிடலாம். இதுதாங்க பாவு காய்ச்சிக்கின்ற அவலுங்க. இது வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு இது வந்து ஃபேமஸுங்க. இது நல்லா சூப்பராக இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். தேங்காய், வெல்லம், முந்திரிலாம், நெய்லாம் போடுறதுனால ரொம்ப அருமையாக இருக்கும் இது.
நல்லா இந்த தண்ணி வந்து நல்லா வத்துற அளவுக்கு நல்லா இது பண்ணிக்கோங்க. அதை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த அவலுக்கு ஒரு பிஞ்சு சுக்கு பொடி, ஏன்னா கொஞ்சம் செரிமானம் ஆகிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு இருக்கும். இதாங்க அந்த இனிப்பு அவல். இப்போ கிருஷ்ணருக்கு இது நெய் வைத்தியம் படைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த கிருஷ்ணன் ஜெயந்தி பிறந்த நாளுக்குங்க நான் அவல் செஞ்சு கிருஷ்ணருக்கு படைக்க போகிறேங்க. இங்கே பாருங்கள், இனிப்பு அவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.